Barbie TV.
ஒரு ஊர்ல சுமதின்னு ஒரு அழகான பொண்ணு இருந்தா. அதே ஊர்ல ரவின்னு ஒரு பையனும் இருந்தான். அந்த பையன் அந்த பொண்ணை ஒரு வருஷமா ஒரு தலையா காதல் பண்ணிட்டு வர்றான். ஒரு நாள் அந்த பொண்ணு கிட்ட தன்னோட காதலை வெளிப்படுத்த போறான்.
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்ல, நான் உங்களை ஒரு ஒரு வருஷமா ஒன் சைடா லவ் பண்றேன்.
நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது. நான் எங்க வீட்டுல பாக்குற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீங்க டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
இல்ல, அப்படி சொல்லாதீங்க. நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன்.
நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்கு என் பேரண்ட்ஸ் தான் முக்கியம். உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவ போயிட்டா. உடனே ரொம்ப சோகமாயிட்டான் ரவி. ரவி உடனே அவனோட ஃப்ரெண்டு குமார பார்க்க போறான்.
மச்சான், அவகிட்ட இன்னைக்கு போய் நான் பேசினேன்டா. அவ எனக்கு என் பேரண்ட்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டா மச்சான்.
நான் தானே அப்பயே சொன்னேனேடா, உனக்கும் அவளுக்கும் செட் ஆகாதுன்னு. நீ வேற ரேஞ்சு, அவ வேற ரேஞ்சு.
ஏன்டா இப்படி சொல்ற?
உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்திருக்கியா? உன் மூஞ்சுக்கு அவ செட் ஆவாளா?
ம், நீ சொல்றதும் சரிதான்
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான் ரவி. நம்ம ஃப்ரெண்டே இப்படி சொல்லிட்டான்னு ரொம்ப சோகத்துல வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு வந்ததும்,
அம்மா.
ம் சொல்லுப்பா.
அம்மா, நான் ஒரு பொண்ணை ஒரு வருஷமா ஒன் சைடா லவ் பண்ணேன். ஆனா அவ என்ன லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாமா. எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம்னு சொல்லிட்டாமா.
எதையும் நினைச்சு வருத்தப்படாத, அம்மா நான் இருக்கேன்பா. நாளைக்கு அந்த பொண்ணு கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுரு, எல்லாம் சரியா போகும்.
சரிம்மா.
The next day.
மறுநாள் அந்த பொண்ணை நேர்ல பார்த்து சாரி கேட்க போறான்.
நான் நேத்தே சொல்லிட்டேன்ல, இதுக்கு மேல என்ன டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
இல்லைங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
நீங்க எதுவும் பேச வேண்டாம்.
அந்த பொண்ணு அப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லவும் அவனுக்கு மேலும் மன வருத்தமா ஆயிடுச்சு. அதை நினைச்சுக்கிட்டே நடந்து போறான். அப்போ ஒரு ட்ரெயின் வேகமா வர்றத பாக்குறான். உடனே அவன் அந்த ட்ரெயின்ல போய் விழுந்துடுறான். வேகமா வந்த ட்ரெயின் அவன் மேல ஏறிடுச்சு. அவன் அங்கேயே இறந்துட்டான். யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம சூசைட் பண்ணிக்க கூடாது. உங்களை நம்பி உங்க வீட்டுல உங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாத்தையும் கடந்து போறதுதான் வாழ்க்கை.